இன்பத்தமிழ் கொஷின்ஸ் பார்க்கலாம். தமிழுக்கு அமுது என்ற பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நீர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா விளைச்சல், அசதினா சோர்வு. பாரதிதாசன் இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன். புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவோமா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் காசி ஆனந்தன். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும் சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து க களைத்தவருக்கு டேஷ் ஆக இருக்கும் அசதி. நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று, ஆப்ஷன் பி. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள், ஆப்ஷன் பி. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது பிளஸ் என்று, ஆப்ஷன் பி. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் பயிர். அடுத்து பொறுத்துக. விளைவுக்கு நீர், ஒரு பொருள் விளைனா நீர் தேவை. அறிவுக்கு தோல், இளமைக்கு பால். பால் குடித்தா இளமையாக இருக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புலவருக்கு வேல், முருகனை பற்றி பாடுறாங்க, வேல் முருகன் பற்றி பாடுறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you friends, next video பார்க்கலாம்.